அஞ்ஞானத்திலிருந்துதான் ஞானம் ஏற்பட வேண்டும். ஆயினும் பிரம்மத்தை அறிய இந்த அஞ்ஞான நிலையிலிருந்துதான் முயற்சிக்க வேண்டும். அஞ்ஞானத்தைக் கொண்டுதான் ஞானத்தை ஸ்தாபிக்கலாம். சுத்த அஞ்ஞானத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பிறகு பிரயத்தனத்தாலும் விவேகத்தாலும் பூரண ஞானத்தை அடைவதுதான் முறை. ஆகவே மானிடர்கள் படும் துன்பமெல்லாம் வாஸ்தவத்தில் இல்லாததும் ஆனதும் ஆராய்ந்து பார்த்தால் உடனே நாசமடையும் தன்மையை அடைந்ததாகும். அஞ்ஞானத்திலேதான் ஏற்பட்டதென்று ஏற்கனவே சொல்லப்பட்டது. கடலின் ஒரு பாகத்தில் அலைகள் கிளம்புவது போல சர்வ அமைதியுற்ற பிரம்மத்தில் அதனுள் அடங்கியே இருக்கும் ஸ்பந்த சக்தியால் ஒரு அசைவு ஏற்பட்டு பிரபஞ்சத்தின் உற்பத்திக்கு காரணமாயிற்று. கடலின் உள்பாகம் அசைவற்றும் கம்பீரமாகவும் இருப்பது போல பிரம்மமும் கேவலம் சாட்சியாய் நிற்கிறது. இயக்கத்திற்கு காரணமாயிருப்பதைதான் சித் சக்தி என்று சொல்லுவது. இதைத்தான் இதர கொள்கையுடையவர்கள் பிரகிருதி, மலம், கர்மம், பந்தம், இச்சை, மாயை என்று பலவாறாக குறிப்பிடுகிறார்கள். எப்பெயரிட்டாலும் அது ஆத்மாவை தவிர வேறு ஆகாது. மேற்சொன்ன இயக்கத்தின் காரணத்தால் பஞ்சபூதங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக கற்பிக்கப்பட்டு இவைகளின் சம்பந்தத்தாலும் வேறுபாடுகளினாலும் 14 முக்கிய தத்துவங்கள் ஏற்பட்டு பிரபஞ்சத்திற்கு மூல காரணமாய் நிற்கின்றன. சித்தின் விஸ்தரிப்பு இப்படி நடைபெற்று வருகையில் அகங்காரம் என்பது கிரமமாகவும் சகஜமாகவும் ஏற்பட்டு இதிலிருந்து புத்தி என்னும் நிலையும், புத்தி விஷயங்களில் ஈடுபட்டு கொண்ட பொழுது மனம் என்னும் தன்மையும் ஏற்பட்டன. மனம் நிலை பெறாமல் பல விஷயங்களில் பற்றுதல் அடைவதால் சித்தம் என்று சொல்லப்படும் கேவல நிலையை நாளடைவில் அடைகிறது. இந்த நிலைமையில்தான் இந்திரியங்களை கூடிய உடல் அல்லது க்ஷேத்திரத்தை அடைகிறது. இந்த க்ஷேத்திரத்திற்கு அதிகாரி சித்தம், மனம், புத்தி, அகங்காரம், ஜீவன் என்று பல பெயரை தரித்த ஆத்மாவே. இந்த க்ஷேத்திரமாகிய உடல்தான் முதுமை, மரணம் என்பவைகளுக்கு பாத்திரமாகும். மூடஜனங்கள் தாங்கள் ஆத்மாவைக் காட்டிலும் வேறில்லை என்பதை மறந்து ஒரு மலையை காணும்பொழுது அதை தாங்கள்தான் தாங்கி நிற்பதாக எண்ணி எல்லா விஷயங்களிலும் தாங்களே கர்த்தாவாக நினைத்து அதனால் கோபம், தாபம், துக்கம், முதுமை, மரணம் இவைகளுக்கு இருப்பிடமாக இருக்கிறார்கள். இதுதான் அஞ்ஞானம். யாருக்கு இந்த அஞ்ஞானம் என்று யோசித்தால் உண்மை அறியப்படும். இவைகளை கேட்டதும் ராமனுக்குச் சற்று மனக்குழப்பம் ஏற்பட்டு வசிஷ்டரை மறுபடியும் இந்த தேகம் உண்டான கிரமத்தை விஸ்தரித்துச் சொல்லும்படி கேட்டுக்கொண்டான். இதற்கு இணங்கி வசிஷ்டர் மீண்டும் மேற்சொல்லியவைகளை விவரித்து ராமனுக்கு உரைத்தார். இந்த ஞான மார்க்கத்தை அனுசரித்து இதனால் ஏற்படும் விவேகத்தை வாழ்க்கையில் பயன்படுத்துவதே உபதேசத்தின் கருத்து. ஆகையால்தான் பெரியோர்கள் இத்தத்துவங்களை பொதுஜனங்களுக்கு அடிக்கடி எடுத்துரைக்கிறார்கள். ஆராய்ந்து பார்த்தால் வாழ்க்கையில் நேரும் சுகதுக்கங்கள் மனதையும் தேகத்தையும் தான் பாதிக்கக்கூடும். தேகமோ மரம் மட்டையை விட வேறல்லாத ஜடப்பொருள். முதுமை, மரணம் இவைகளால் பீடிக்கத்தக்கது. உணர்ச்சி, அறிவு என்னும் சூக்ஷமத்தை அறியாதது. ஆகவே இதன் பாதை நம்மை பாதிக்காது. பிறகு மனம் என்பது சூன்யத்தன்மையை உடையது, இல்லாத ஒரு கற்பனை. அது ஆத்மாவைக் காட்டிலும் வேறு அல்லாததாக இருந்தும் அதை மறந்து வேறாக இருப்பதான ஒரு மோக நிலை. இந்த மோகம் பாதிக்கப்பட்டால் யாருக்கு நஷ்டம்? ஆத்மாவை ஒன்றும் ஒட்டாது, ஒன்றும் பாதிக்காது. இதனால் ஏற்படும் சுக துக்கங்களாகிய மோகங்கள் மனம், தேகம் என்னும் மோக ரூபங்களை தான் பாதிக்கின்றன. ஆகையால் இதை குறித்து யார்தான் கவலைப்படலாம்? ஒரு மனிதனின் நடத்தையைப் பற்றி கவனித்தால் அவன் தன்னை நெருங்கி இருப்போர்களை குறித்தும் தனக்கு வாழ்க்கையில் தேவையானவைகளை குறித்தும் தான் இன்ப துன்பங்களை அடைகிறான். இவைகளை தவிர்த்து இதர விஷயங்களைப் பற்றியோ அல்லது ஜனங்களைப் பற்றியோ ஒரு கவலையுமின்றி இருக்கிறான். இவைகள் விஷயமாக ஒருவித மனக்கலக்கமும் அடையாமல் சற்று ஒரு அறிவாளியைப் போல் விளங்குகிறான். இதே மாதிரி தன்னுடைய சிறிய உலகத்திலும் நடந்து கொண்டால் மனோசாந்தி அடைவது எளிது. யாருக்குமே வெளி விஷயங்களில் ஈடுபடுவதாக இருந்தால் கவலைக்கு அளவே இல்லை. அப்படியின்றி வெளி விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது போலவே தன் விஷயங்களும் இருந்தால் இன்பத்திற்கு அளவே இல்லை. ஆகவே நாம் கவனித்த மனிதனின் நடத்தையில் யாதொரு ஒழுக்கமும் நீதியும் கிடையாது. தானாகவே சில விஷயங்களை தியாகம் செய்தும் சிலவைகளை மேற்கொண்டும் தானாகவே இன்ப துன்பங்களுக்கு பாத்திரமாகிறான். ஞானிகளோ எல்லா விஷயங்களையும் ஒரே நோக்கத்துடன் பாவிக்கிறார்கள், அதாவது மோகமாக. ஆகையால் சாந்தத்தை அடைந்திருக்கிறார்கள். ஆகவே நீயும் இவ்விதம் இருப்பாயாக. வசிஷ்டர் நாம் இதுவரையில் சொல்லியதன் பொருளாவது என்று மேலும் சொல்கிறார். இந்த சம்சாரம் ஜெகத் என்பவைகள் ஒரு நீண்ட சொப்பனமென்றே. தேச காலம் என்னும் கட்டுப்பாடுகளில் அடங்கியிருக்கும் காலத்தில்தான் பிரபஞ்சமாகிய தோற்றம் காணப்படுகிறது. இவ்விரண்டும் ஆனால் கற்பனைகளென்றே முன்னமே சொல்லப்பட்டன. இவைகள் விளங்கும் வரையில்தான் இக்காட்சிகளும் தேவைப்படுகின்றன. இவைகளை விட்டுப் பார்த்தால் காட்சிகளும் தோன்றுவதில்லை. இக்காட்சிகள் எல்லா காலத்தும் காணப்பட்டே வருகின்றன.
ஆரம்பமும் இல்லை, அழிவும் இல்லை. எவ்வளவோ பிரம்மா, விஷ்ணு, சிவன் இதில் தோன்றியும் நாசமடைந்தும் இருக்கிறார்கள். தோன்றல், இருத்தல், அழிதல் இவைகளே சிருஷ்டியின் கிரமம். திரும்பி திரும்பி இவைகள் சதா நடைபெற்று கொண்டே வரும். ஒன்றும் சாசுவதமாக இருப்பதில்லை. அதனால்தான் இவைகள் சத்தியமாகாதென்று சொல்லப்படுவது. இந்த அசத்தாகிய தோற்றம் இப்பொழுது தோன்றுவது போல்தான் எக்காலத்தும் தோன்றி வரும். இதில் அசம்பாவிதமாக ஏதாவது புதியதாக காணலாம் என்பதற்கும் இடமில்லை. நியதியின் கிரமம் ஒருபொழுதும் மாறாது. ஆகையால் விபரீதமான நடத்தைக்கோ உலகப் போக்குக்கோ யாதொரு காரணமும் இல்லை. இதன்படி உலகம் ஒரு காலம் நாசமடையலாம் என்னும் கொள்கைக்கும் இடமில்லை. அப்படியின்றி உலகம் ஒரு சமயம் அழிந்தாலும் நமக்கென நஷ்டம்? இவ்வித மனோநிலையையும் திடத்தையும் நீ அடைவாயாக என்றார். இந்த இந்திர ஜாலமாகிய சம்சாரம் சத்தியமா அல்லது அசத்தியமா என்பது தாசுரனுடைய வரலாற்றிலிருந்து அறியப்படும்.